நான் இங்க படுத்துக்கிறேன் நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ குட் நைட் அத்த இந்த கத்தியால உன குத்தி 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 எங்க அத்தைய காணும் அத்த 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 என்ன இங்க தூங்குறாங்க அத்த

இந்த ரெசார்ட் சூப்பராக இருக்குல்ல நல்லா காசு சேர்த்து வச்சு இதே மாதிரி ரெசார்ட் நம்ம ஒன்று கட்டணும் அத்தை உங்கள் பேரில் ஜெயந்தி குலு குலு ரெசார்ட் கூட இருந்து நல்லா இருக்காத்தை ஐயோ அத்தை டைம் வெட்டாயிடுச்சி நான் போய் டிஃபன் ஆர்டர் பண்றேன் நீங்க பசி வேறு தாங்க மாட்டீங்க நானும் நினைக்கிறாயா குத்தி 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 குத்தி